இரண்டாயிரத்தி நான்கு ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு பின் மத்திய அரசு பணியில் சேர்ந்தவர்களுக்கும் தேசிய ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதற்கு முன் பழைய ஓய்வூதிய திட்டம் அமலில் இருந்தது. பழைய ஓய்வூதிய திட்டத்தில் அதிக பலன் கிடைத்ததாகவும் அந்த திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்றும் மத்திய அரசு ஊழியர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படுமா என்றும் நாடாளுமன்றத்தின் உறுப்பினர் இன்று கேள்வி எழுப்பினார். அந்த கேள்விகளுக்கு பதிலளித்த மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன், தேசிய ஓய்வூதிய முறையின் கீழ் வரும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவது குறித்த இந்திய அரசின் பரிசீலனையில் எந்த திட்டமும் இல்லை என்று சீதாராமன் மக்களவையில் எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் தெரிவித்தார். அரசாங்க கருவூலத்தின் நீடித்த நிதி பொறுப்பு காரணமாக அரசாங்கம் ஓ பி எஸ் இருந்து விலகிச் சென்றதாக நிதியமைச்சர் விளக்கினார். என் பி எஸ் என்பது ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி நான்கு அன்று அல்லது அதற்கு பிறகு பணியில் சேர்ந்த மத்திய அரசு ஊழியர்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட வரையறுக்கப்பட்ட பங்களிப்பு அடிப்படையிலான ஓய்வூதிய திட்டமாகும். ஆயுதப்படைகளில் உள்ளவர்கள் தவிர இந்த ஊழியர்களுக்கான ஓய்வூதிய பலன்களை மேம்படுத்த என் பி எஸ் இல் மாற்றங்களை பரிந்துரைக்கும் அப்போதைய நிதி செயலாளரின் கீழ் அரசாங்கம் ஒரு குழுவை அமைத்தது. பங்குதாரர்களுடனான அதன் கலந்துரையாடல்களின் அடிப்படையில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என் பி எஸ் கட்டமைப்பிற்குள் ஒரு விருப்பமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. என் பி எஸ் இன் கீழ் உள்ள மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஓய்வுக்கு பிறகு வரையறுக்கப்பட்ட பலன்களை வழங்கும் நோக்கத்துடன் சீதாராமன் கூறினார். குடும்பத்தின் வரையறை உட்பட யு பி எஸ் இன் அம்சங்கள் உறுதிப்படுத்தப்பட்ட கொடுப்பனவுகளை செலுத்துவதை உறுதி செய்யும் அதே வேளையில் நிதியை நிதி நிலைத்தன்மையையும் பராமரிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் மேலும் கூறினார். என் பி எஸ் இன் கீழ் யு பி எஸ் ஐ தேர்ந்தெடுக்கும் ஊழியர்கள் பணியின் போது மரணம் அல்லது செல்லாத தன்மை அல்லது ஊனம் காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டால் சி சி எஸ் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அல்லது சி சி எஸ் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் கீழ் சலுகைகளை பெற தகுதியுடையவர்கள். ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அரசாங்கம் யு பி எஸ் ஐ முறையாக அறிவித்தது. இந்த திட்டத்தின் கீழ் பணியாளருக்கு குறைந்தபட்சம் இருபத்தைந்து ஆண்டுகள் தகுதி வாய்ந்த சேவை இருந்தால் ஓய்வு பெறுவதற்கு முன் உடனடியாக பன்னிரண்டு மாத சராசரி அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதமாக ஓய்வூதியத்தில் உறுதி செய்யப்பட்ட ஊதியம் நிர்ணயிக்கப்படுகிறது. இருபத்தைந்து வருடங்களுக்கும் குறைவான சேவை உள்ளவர்களுக்கு ஊதியம் விகிதாசாரமாக குறைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். தமிழகத்தில் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் நீண்ட கால கோரிக்கையாக உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து புதிய ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியது.
ஆனால் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் தங்களுக்கு பெரிய பலன்கள் ஏதும் இல்லை என்றும் அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் குதித்தனர். இதனையடுத்து ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆனால் தமிழகத்தில் இதுவரை புதிய ஓய்வூதிய திட்டமே நடைமுறையில் உள்ளது. இந்த சூழலில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் போதும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆகியும் இதுவரை பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தவில்லை. இதற்கிடையில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து ஆய்வு செய்து பரிந்துரை அளிப்பதற்காக ககன்தீப் சிங் பேடி ஐ ஏ எஸ் தலைமையில் மூன்று உறுப்பினர்கள் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து ஆய்வு செய்து செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் தமிழக அரசிடம் அறிக்கையை தர இருக்கிறது. பின்னர் அரசு அதனை பரிசீலனை செய்து இந்த ஆண்டுக்குள் அமல்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ககன்தீப் சிங் பேடி ஐ ஏ எஸ் தலைமையில் குழுவிடம் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து கருத்துக்களை வழங்குவதற்கு தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பு, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு அரசு ஊழியர் சங்கங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த குழு பல்வேறு தரப்பினரிடம் ஆலோசனை நடத்திய நிலையில் தற்போது அரசு ஊழியர்கள் சங்கங்களுடன் ஆலோசனை நடத்த இருக்கிறது. இது தொடர்பாக தமிழக நிதி அமைச்சகத்தின் பென்ஷன் கமிட்டி வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தற்போது பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக கூடுதல் தலைமை செயலர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழு தற்போது அரசு ஊழியர்களை சந்தித்து ஓய்வூதியம் குறித்த ஆலோசனைகளை பெற இருக்கிறது. இதற்காக வரும் பதினெட்டு மற்றும் இருபத்தைந்தாம் தேதியும் செப்டம்பர் மாதம் ஒன்று மற்றும் எட்டாம் தேதியும் பல்வேறு அரசு துறை ஊழியர்கள் சங்கங்களை சந்தித்து பேச இருக்கிறது. இதையடுத்து அரசு ஊழியர்கள் சங்கங்கள் தங்களது கருத்துக்களை தெரிவிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.